ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முன்னாடி வீடியோவில் ஒரு சிஸ்டர் கூட என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. மெசேஜிங்லாம் வந்து என்கிட்ட பேசுவீங்களான்ட்டு நான் வந்து எதிர்பார்க்கல. ரொம்ப thanks. அப்புறம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு. ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ண வேணான்னு சொல்லலை, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நான் ஆர்டர் போட்டது வந்து ஏன்னா துணியெல்லாம் நல்லாயிருக்கு, ஆனால் ஒர்க்கெல்லாம் போயிடுச்சு என்னோடய ஆரி ஒர்க்கில். நெக்ஸ்ட்டு நான் வந்து மாற்றிடுவேன், அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் மாற்றிடுவேன். சில பேர் மாற்றி கொடுப்பாங்க, சில பேர் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஆர்ட்ரு பண்ணுறத கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஓகே நல்லா பண்ணி தருவாங்கன்னா பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் போய் நேர்லேயே பார்த்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வியாபாரிங்க வீட்டில் இருந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஆன்லைனில் பார்த்து கண்டிப்பாக ஆர்ட்ரு போடாதீங்க. ஏன்னா நான் வந்து அதை அனுபவிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்து எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Bye bye.